மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. இறைவா, புனித ஆரோக்கிய அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இந்த தேர் பவனி வரும் இடங்களில் எல்லாம் உமது இறை ஆற்றல் செயல்படுவதாக. இத்தேரினை காணும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இவர்களில் உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. புனித ஆரோக்கிய அன்னை உம்மிடம் பரிந்து பேசி எங்கள் வீட்டிற்கு வேண்டிய ஒற்றுமை, அமைதி, எங்கள் நாட்டிற்கு வேண்டிய வளமை, மகிழ்ச்சி, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள், பொருள், நீடிய ஆயுள் ஆகியவற்றை உம்மிடமிருந்து பெற்றுத் தருவாராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். அருள் பணியாளர் புனித நீர் தெளித்து நறுமண புகை காண்பித்து திருத்தேரினை புனிதம் செய்கிறார். அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்களது வலது கரங்களை உயர்த்தி உங்கள் குரல் விண்ணை தொட அனைவரும் சத்தமாக சொல்லுங்கள்: மரியே வாழ்க!
மரியே வாழ்க!
Ave Maria!
Ave Maria!
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அன்னை மரி.